காமராஜர் விவகாரம் திமுக காங்கிரஸ் கூட்டணி முறிவுக்கு காரணமாக அமைந்ததா? நடந்தது என்ன? வாங்க பார்க்கலாம். Hi friends, welcome to our channel. இதுதான் எங்களோட முதல் வீடியோ. உங்களோட ஆதரவும் சப்போர்ட்டும் கொடுக்கணும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை பெரம்பலூரில் திமுக பொதுக்கூட்டத்தில் பேசிய மாநிலங்களவை எம்பி திருச்சி சிவா காமராஜர் பற்றி பேசுனது வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சையில் முடிஞ்சிருச்சு. அந்த கூட்டத்தில் பேசிய திருச்சி சிவா, காமராஜர் அவர்கள் தமிழ்நாட்டில் மின்சார தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்று அன்றைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்களுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வந்தார். காமராஜ் அவர்களுக்கு ஏசி வசதி இல்லை என்றால் உடம்புல அலர்ஜி ஏற்பட்டுவிடும். எனவே அவருக்கு கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது காமராஜர் அவர்கள் தங்கும் அனைத்து விடுதிகளிலும் குளிர்சாதன வசதிகளை செய்து தர வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். காமராஜரின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஏசி வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்று கலைஞர் அவர்கள் கூறினார். மேலும் காமராஜர் அவர்களின் உயிர் பிரிவதற்கு முன்னால் கருணாநிதியின் கையை பிடித்து நீங்கள் தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று கூறினார். இந்த நிலையில் திருச்சி சிவாவின் கருத்திற்கு காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். திருச்சி சிவாவிற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பேசிய திருச்சி வேலுமணி அவர்கள், டெல்லி விமான நிலையத்தில் பெண் எம்பி ஒருவரிடம் செருப்படி வாங்கிய நான்காம் தர மனிதர்களிடம் இதைவிட வேறு எதையும் எதிர்பார்க்க முடியாது என்று கண்டிப்பாக விமர்சித்துள்ளார். மற்றொரு தலைவரும் கரூர் எம்பியுமான ஜோதிமணி அவர்கள் கூறும்பொழுது, பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் நேர்மைக்கும் நிர்வாக திறமைக்கும் மட்டுமல்ல எளிமைக்கும் பெயர் போனவர் என்பதை உலகம் அறியும் என்று கூறியுள்ளார். மேலும் ஜோதிமணி கூறுகையில், திமுக காமராஜ் அவர்களுக்கு எதிராக எவ்வளவு கட்டுக்கதைகளை கூறியது என்பது வரலாறு என்று அனைவரும் அறிந்ததே. காமராஜ் அவர்கள் வாழ்ந்த வீட்டிற்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பாக வாடகை கொடுக்கப்பட்டது. ஆனால் திமுக அவர்களது சொந்த மாளிகை என்பது போல கட்டுக்கதைகளை பரப்பியது. காமராஜர் அவர்களுக்கு எதிராக திமுக பரப்பிய கட்டுக்கதைகளுக்கு நாம் சரியான பதிலடி கொடுக்கவில்லை என்றால் காமராஜர் அவர்களின் ஆத்மா நம்மை மன்னிக்காது என்று எம்பி ஜோதிமணி அவர்கள் கூறியுள்ளார். காங்கிரஸ் கட்சியின் கடும் கண்டனங்களை அடுத்து திருச்சி சிவா வெளியிட்டுள்ள அறிக்கையில், காமராஜர் குறித்து நான் கூறியதை விவாத பொருளாக்கிட வேண்டாம் என்று எல்லோரிடமும் அன்புடன் கேட்டுக்கொள்வதாக கூறியுள்ளார். மேலும் நான் எதிர்வரிசையில் இருக்கும் தலைவர்களை பற்றி பேசும்போது கூட கண்ணியத்தோடு விமர்சித்து வருவதை பலரும் அறிவார்கள் என்றும் கூறியுள்ளார். காங்கிரசும் திமுகவும் மாறி மாறி கண்டனங்களை தெரிவித்து வரும் நிலையில் தமிழக முதல்வரும் திமுக தலைவரும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில், நமது எதிரிகள் நமக்குள்ளே கலகமூட்டி குளிர் காய நினைக்கும் எண்ணத்தில் இடம் கொடுக்காதீர்கள் என்று கூறியுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், காமராஜரின் கனவுகளை நிறைவேற்ற அனைவரும் ஒன்று சேர்ந்து உழைப்போம், விவாதங்களை தவிர்ப்போம் என்று கூறியுள்ளார். இதன் மூலம் கடந்த சில நாட்களாக நிலவி வந்த திமுக மற்றும் காங்கிரசுக்கு இடையேயான சர்ச்சைகள் முடிவுக்கு வந்ததாகவே கருதப்படுகின்றன. Hi friends, thanks for வாட்சிங் the video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.